ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி மறுபடியும் நேற்று பேக் இறக்கியாச்சுங்க. இறக்கிட்டு இப்போ 700 பேக் வாங்கி வந்திருக்கேன். 700 பேக்கு இங்கே பாருங்கள். நேற்றுலாம் ப்ளவுஸ் தைச்சின்னு இருந்தேன். அந்த நூலை கூட இப்போ தான் மாற்றின்னு இருக்கேன் பாருங்கள். உங்ககிட்ட காமிக்கலாமேன்ட்டு தான். இங்கே பாருங்கள், இப்போ நூலை மாற்றிட்டேன். ஏற்கனவே பாபினில் வந்து லூஸ் பண்ணிட்டேன். எப்பயுமே பாபின் வந்து ப்ளவுஸ் தைக்கிறோன்னா கொஞ்சம் டைட்டில் இருக்கணும். இது பேக் தைக்கிறோன்னா லூஸில் இருக்கணும்.
ஒரே நிமிஷம் இரு. ம்.
பாபின் வந்து அந்த மாதிரி டைட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸுக்கு வந்து டைட்டில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதுக்கு லூஸாக இருந்தால் தையல் கரெக்டாக இருக்கும். அப்படியே இழுக்கும்போது ஃப்ரீயாக வரணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதுவும் மாற்றியாச்சு. தையலும் பாருங்கள், பேக்குக்கு வந்து லாஸ்ட்டில் வைக்கணும். இப்போ பாருங்கள், 3.5 வச்சுருக்கேன் நான். இது வந்து ப்ளவுஸுக்கு. இப்போ வந்து பாருங்கள் லாஸ்ட்டில் இதுதான் பேக் தைக்க வேண்டியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நூல் மாற்றியாச்சு, நரம்புக்கு மாற்றியாச்சு, பாபினும் மாற்றியாச்சு. இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். கடவுள்கிட்ட மட்டும் ஒரு நன்றி சொல்லிட்டு.
லைட்.
உங்களுக்கு வந்து நான் இங்கே நூல் வைக்காம அடிக்கிறேன் பாருங்கள், த்ரெட்டு எப்படி கட் ஆகும்னு. இன்னும் நான் வைக்கல, அது ஒன்று உங்ககிட்ட காமிக்கிறேன்.
லைட்டு தான்.
ஹீட் ஏற ஏற அப்படியே மெல்ட் ஆகி கட் ஆகும். இதில் வந்து தனித்தனி கொடுத்துருக்காங்க. அது வேற பேகு, இது வேற பேகு. இது 300, அது 400ன்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி நம்ம தனித்தனி, நம்மளும் அதே மாதிரி தனித்தனி தான் பெண்டல் கட்டி கொடுத்துடணும்.
ஆமாம், கமெண்ட்ஸில் சுண்ணாம்பு பேரத்துக்குள்ள போய் பார்க்க சொன்னாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக நான் அது சொல்கிறேன். வேலூர்லேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க பேக் எங்கே கிடைக்குன்னு. நான் சொல்லி இந்த சுண்ணாம்பு தெருவில் ஃபுல்லாகவே அதுதான் இருக்குதுன்னு. அவங்க போனதுக்கு வந்து இப்போ சீசன் கிடையாது, அதனால நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே அதுதாங்க, எனக்குமே அதனால தான் பேக் வந்து கம்மி கம்மியாக வந்துன்னு இருக்குது. இல்லைனாக்கா எனக்கு 1000 1500 மேலுக்கு வரவே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா போன டைம் வாங்கின பேக் நான் 800 பேகு, இப்போ 700 பேகு, அதுக்கு முன்னாடி வந்து 500 பேக் இப்படி தான் வந்துன்னு இருக்குது. இதுலேயே வந்து கேப் எனக்கு நான் உங்களுக்கு வீடியோ ரெகுலராக போடுற மாதிரி உங்களுக்கு தெரியுது, அப்படிலாம் கிடையாது. எனக்குமே 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் வருது பேகு. இப்போ கொஞ்சம் சீசன் கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதம் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும் முகூர்த்தம். அதனால கொஞ்சம் இந்த சீசனுக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 10 நாள் இருங்க, கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க ஃபோன் பண்ணி. நீங்கள் வாங்கி தைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அவசரம் இந்த வீடியோ நீங்கள் நினைப்பீங்க உண்மையாலுமே அந்த மாதிரி இருக்கா இல்லையான்ட்டுன்னு. நிஜமாலுமே சீசன் இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது, எனக்குமே டல்லாக தான் வருது. ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, நீங்கள் அதை போய் வாங்கிக்கிங்க. அது வரையும் மனசு தளர விட்டுறாதீங்க. உங்களுக்கு அவசரம் தான் இதெல்லாம் சொல்லிக்கிறேன். நான் வந்து கமெண்ட்லேயும் ரிப்ளை பண்ணிவிடுவேன், இருந்தாலும் அதுலேயும் பண்ணுறேன் இதுலேயும் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவை தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எத்தனை ஃபாஸ்ட்டாக தெளிக்காதீங்க. அதே மாதிரி நீடிலாண்டி உங்கள் கை போயிடக்கூடாதுங்க. நீடியில் வந்து நம்ம கையில் வந்து டேமேஜ் எந்த அளவுக்கு ஏறாமல் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து நல்லது. குட்டி குட்டி குட்டியாக நரம்பு இருக்கும், அந்த நரம்பு வந்து கட் ஆகும் அந்த நீடியில் நம்ம கையில் ஏறும்போது. அதை மட்டும் உஷாராக பார்த்துக்குங்க. அப்புறம் நம்மளுக்கு தான் பிரச்சனை. நாளைக்கு இப்போ இல்லைன்னா கூட அது எப்போ வேணாலும் பிரச்சனை அது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தள்ளியே வைங்க, கையை உஷாராக தைங்க. இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல கட் ஆயிடுச்சு பாருங்க. உங்களுக்கு இது மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து சிசரில் கட் பண்ண மாதிரி இருக்காது, மெல்ட் ஆகும். இது எப்படி தெரியுதா தெரியல, எனக்கு கையில் பிடிக்கும்போது தெரியும். இங்கே பாருங்க, மெல்ட் ஆகி கட் ஆகும். ஏன்னு கேட்டால் நீடில் வந்து ஹீட் ஆகும். குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வரையும் நீடில் வந்து ஹீட் ஆகி அந்த ஹீட் வந்து மெல்ட் ஆகும். அது வந்து ஹீட் ஆகிட்டு மெல்ட் ஆகாமல் இருக்கிறது தான் இங்கே வந்து ஒரு இந்த பேக்கோட கிளாத்தையும் இங்கே வச்சுட்டு ஆயில் வந்து ட்ரை ஆகாமல் விட்டுனே இருப்பேன். இப்போ வந்து நான் வைக்கலை, வைக்காமல் உங்ககிட்ட காமிக்கணுன்றதுனால நான் வைக்காமல் தைச்சேன். இங்கே பாருங்கள், மெல்ட் ஆகி கட் ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அதே மாதிரி கிளாத் நான் பாருங்கள் இது இருக்குல்ல, இதில் தான் இப்போ நான் எடுப்பேன் பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, இப்படி பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த இதுவில் வச்சுருவேன் நான். அதுக்கப்புறம் இதில் ஆயில் ஊற்றினேன்னாக்கா ட்ரை ஆகாமல் நல்லா அது வந்து அந்த நூலுக்கு வந்து அந்த இது பண்ணி அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். பாருங்க, அவ்வளோதான். தேவையான சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க.
இப்போது நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். இது அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஆயில் விட்றேன் பாருங்கள். இது வந்து ஒரு டிப்ஸு தான் இது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் பேக் தைக்கிறது முக்கியம் இல்லைங்க. இந்த மாதிரி வந்து அந்த நேரத்தில் டென்ஷனாக இருக்கும். நம்ம ஒரு அர்ஜென்ட்டாக தப்போம், டக்குன்னு கட் ஆகும். நான் இது நானாக இது கண்டுபிடிச்சது தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷூ கம்பெனியில் வந்து நாங்கள் பீஸ் அடிக்கும்போது இது மாதிரி கட் ஆகும். அப்போ வந்து மெக்கானிக் வந்து வச்சு கொடுப்பாங்க. அவங்க வந்து பஞ்சில் வைப்பாங்க, அந்த பாஞ்சு மாதிரி இருக்கும்ல, அது வச்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு இப்போ அது நான் எங்கே போகிறது, அதனால் இந்த கிளாத்தே எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். அந்த ஒரு ஐடியா தான் எனக்கு இங்கே வந்து வேலை செய்யுச்சு. நிறைய விஷயம் ஷூ கம்பெனியில் கற்றுக்கிட்டு தான் எனக்கு இங்கே வந்து கை கொடுத்துச்சு. நான் இப்போ சிங்கிளாக இருக்கும்போது இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட் வச்சாலுமே கட் ஆகாது. ஏன்னா இந்த ஆயில் வந்து இந்த நூலில் வந்து சர்க்குலேஷன் ஆகும்போது ஆயில் இருக்கும்போது இதில் வந்து மெல்ட் ஆகாது. அதனால் இது ஒரு டிப்ஸ், இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 300 புடி தான் இது. 300 புடி வந்து அடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு 400 புடி இருக்குது. ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி வச்சிடணும். ஏன்னா இது வேறு மாதிரி கொடுப்பாங்க, அது வேறு மாதிரி கொடுப்பாங்க, ரெண்டு மிக்ஸ் ஆகக்கூடாது. அதனால் இது நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அடிக்கலாம். இங்க பாருங்க, சீக்கிரமாக முடிச்சிட்டோம் பாருங்க. 300 புடின்றதுனால ஈஸியாக வேலை ஆயிடுச்சு. நான் கட் பண்ணிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
எத்துட்டு
மறுபடியும் உங்கள் அப்பா வந்து அடிச்சாங்கன்னா என்ன பண்ணுவேன்? சென்டரில்
எடுமா.
போடுறேன். இது
எடுத்து தான்.
எது இதெல்லாம் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கட் பண்ணியாச்சு. இது வந்து 300 புடி, 300 புடி பாருங்க, 2 கட்டு வந்திருக்கு. இப்போ இது வச்சு 400 புடி இருக்குது, அதை எடுத்துக்கலாம் வாங்க, காமிக்கிறேன். இதோடது இதிலே வச்சிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இது 400 இருக்கு. இங்கே பாருங்க, 4 கட்டு இருக்கு. இந்த 4 கட்டை வச்சுட்டு இதையும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் புடி ஏற்றுவேன் நான். சரிங்களா? இதுக்கு அச்சு முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன் எவ்வளோ நேரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இன்னும் ஒரு 20 புடி தான் இருக்குது. 400 புடியுமே அஷ்டக்கே பாருங்க. இப்போதான் நான் அந்த புடி வந்து 300 பேக் இது வந்து கட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ வந்து இது 400 பேக் மட்டும் நீங்கள் பாருங்க அடிச்சிருக்கு. ஆனால் இன்னும் கட் பண்ணல, இன்னும் வந்து ஒரு 20 புடி இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக அடிச்சுட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் என்னுடைய தினம் ரொட்டீனு, இப்படி தான் போகுமே. இப்போ கொஞ்ச நாளாக தான் வந்து பேக் ஆர்டர் இல்லாததுனால, சீசன் இல்லாததுனால எனக்கு கொஞ்சம் டல்லாக இருந்தது. அதனால் நான் வந்து ப்ளவுஸ் மாறி மாறி தைச்சு வந்தேன். பேக் இல்லைனாக்கா ப்ளவுஸு, ப்ளவுஸ் இல்லைன்னா பேகுன்ற மாதிரி போயிடுச்சு எனக்கு. அதனால் எனக்கு ஓகே. உங்களுக்கு சொல்கிறேன் நான், முகூர்த்த டைம்லலாம் கொஞ்சம் பேகு ஸ்லோவாக தான் வரும். அந்த டைம் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஆனால் அதுக்கப்புறம் நீங்களே வேணான்னா கூட பேக் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான். இப்போ பாருங்கள், இன்னும் கம்மியாக இருக்குது.
இது அடிச்சிட்டேனாக்கா 700 புடி அடிச்சிட்டேன் நான். எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு இப்போ இதுங்கெல்லாம் நான் சென்டரில் நான் போய் எக்ஸ்ட்ரா போய் ரெஸ்ட் எடுத்துலாம் வந்துட்டேன். நான் போய் 300 பேக் கட் பண்ணி அதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போய் வயிறு பசி எடுத்துக்கிச்சு. அதோட போயிட்டு கூழ் இருந்துச்சு, அதை கரைச்சி குடிச்சிட்டு தான் நான் வந்து மறுபடியும் உட்காந்துருக்கேன். இந்த உட்காந்து இதையும் முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்படிதாங்க எதுவுமே நம்ம வந்து கஷ்டம் நினைக்காம வந்து வீட்லேயும் இருந்த மாதிரி இருக்குது, பசங்களையும் பார்த்த மாதிரி இருக்குது, நம்மளால கொஞ்சம் வேலையும் செய்ய முடியும், அதே மாதிரி சம்பாதிக்கவும் முடியும். இதில் வந்து அந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இது பயன்படும் நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும். கிடைச்சாக்கா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து வீட்டிலேருந்தே எல்லா வேலையும் செஞ்ச மாதிரி இருக்கும், காசும் ஏதோ நம்மளுக்கு நம்ம செலவு வரையும் வந்த மாதிரி இருக்கும். அதுதான் சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. நான் என்ன பண்ணுறேனோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் ஒவ்வொன்றா கற்றுக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எங்கேயே இருந்தாலும் கிடைக்குமே, எல்லா ஏரியாவிலுமே கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், புடி வச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் புடி ஏற்ற போகிறேன் நான். இந்த 300 பேக் தனியாக புடி ஏற்றி ஃபினிஷிங் எடுத்து திருப்பி கொடுத்தோம்னா, அது 400 பேக் தனியும் ஃபினிஷிங் பண்ணி அது தனியாக வச்சிடணும். ஏன்னா இது தனித்தனி கட்டு வேறு வேறு ஒருத்தர் வந்து. இப்போ நான் புடி ஏற்ற போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எதனா ஒரு டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. நாங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பாருங்கள், ஒரே ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் இது வந்து ஒரு 1.5 மணி நேரத்தில் முடிச்சிருவேன் இந்த 300 பேக்கை. இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அடிக்கடிக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்துட்டு வரும், ட்ரை பண்ணினே இருங்க. நான் வந்து இது முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்தது ஃபினிஷிங் நான் உங்களால் என்னால் டைம் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். ஏன்னா திங்கக்கிழமை தான் கேட்டிருக்காங்க, அதனால் டைம் இருக்குது. பொறுமையாகவே தைச்சி உங்களுக்கு நான் இது வந்து இன்னும் வேறு எதனா டவுட்னா கூட இன்னைக்குள்ளே நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இந்த பேக்கில் வந்து நான் கிளியர் பண்ணுறேன் அதை. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.